Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்கா போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி யோசிச்சுட்டு இருக்காங்க, நம்ம தாத்தா பாட்டி கிட்ட ரொம்பவே அன்பா பாசமா நடந்துக்கிட்டோம், இனி அப்படி இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம தான் இந்த வீட்டை விட்டு போக போறோம்ல, அவங்க கூட இதே மாதிரி அன்பா பாசமா இருந்தா கண்டிப்பா அவங்க வருத்தப்படுவாங்க. அவங்க வருத்தப்படுறத என்னால பார்த்துட்டு இருக்க முடியாது. அதனால இனி எந்த விஷயத்துலையுமே நம்ம இன்வால்வ் ஆகக்கூடாது, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கணும்னு சொல்லிட்டு காவேரி முடிவு பண்றாங்க. அங்க வழியில தாத்தா நடந்து போயிட்டே இருக்காங்க. உடனே நம்ம காவேரி வந்து தாத்தா கிட்ட பேசணும்னு ட்ரை பண்றாங்க. உடனே காவேரி எமோஷனல் ஆகாத காவேரி, நீ என்ன பண்ணிட்டு இருக்க, நீ பண்ணிட்டு இருக்கிறது உனக்கே தெரியுது இல்ல, நீ வந்து இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு காவேரி அவங்களுக்குள்ளவே ஒரு சமாதானத்தை பண்ணிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. உடனே தாத்தா என்னாச்சு காவேரிக்கு, காவேரி இப்படி பண்ற பொண்ணு கிடையாது, காவேரி இப்படி பண்றானா அதுக்கு காரணம் என்ன தெரிஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு இப்ப தாத்தா முடிவு பண்றாங்க. என்னமா காவேரி என்னாச்சு, நீ என்கிட்ட பேசாம உன்னுடைய பொழுது போகாதுன்னு சொல்லிட்டு சொல்லுவ, இப்ப என்னடானா என்னை கண்டுக்காம போற, என்னமா ஆச்சுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல தாத்தா, என்னாச்சு சொல்லுமான்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல தாத்தான்னு சொல்லிட்டு காவேரி அங்கிருந்து போனதும் இப்ப நம்ம தாத்தாவுக்கு புரிஞ்சிடுது, காவேரிக்கும் விஜய்க்கும் ஏதோ ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு போல, அதனாலதான் காவேரி இப்படி நடந்துட்டு இருக்கா, விஜய் ஏன் தான் இப்படி பண்றோன்னு தெரியல, காவேரியோட மனசை கஷ்டப்படுத்துறது அவனுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கோ தெரியல, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லி ரொம்ப ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க தாத்தா. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.